சிவாய நம, அகத்தீசாய நமோ நமக. எல்லாம் அல்லுடைய எல்லாம் அல்ல எம் தாய் தந்தையரான அகத்தியரப்பாவின் திருவடி வணங்கி, லோபமுத்திரை தாயின் திருவடி வணங்கி, எம் குரு போகர் ஐயாவின் திருவடி வணங்கி, நவகோடி சித்தர்களையும் வணங்கி, எல்லாம் வல்ல பரம்பொருளான உலகை காத்து ரட்சிக்கும் பரமேஸ்வரனான அண்ணாமலையாரின் தாய் லோபமுத்திரையான ஜெகத் மாதாவை வணங்கி உங்களுடன் இப்போ பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒளி அதிர்வை கொண்டு செயலாற்றலால் ஆகாய அணுக்களை மடைமாற்ற வேண்டியதை பெரும்படியான செயல்களை செய்ய துவங்குவது மந்திரம். புரியல அப்படின்னா இன்னொரு முறை சொல்கிறோம். ஒளி அதிர்வை கொண்டு பிரபஞ்சத்தினுடைய ஆகாயத்தினுள்ள அணுக்களை மடைமாற்றம் செய்வது, ஒருங்கிணைப்பது, தேவையான சக்திகளை ஈர்ப்பது தான் மந்திரம். இந்த ம மந்திரத்தில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனதில் நினைப்பதை சிறிதும் மாற்றாமல் புத்தியில் இணைத்து பேரறிவுடன் லயமாக்கி உலகளாவி வழிமுறைகளையும் செயல்முறைகளையும் பற்றி பெறுவது மந்திரத்தினுடைய மாந்திரீகம் ஆகும். அப்படிப்பட்ட தன்மையில் மந்திரங்கள் ஏழு கோடியாக விரிவ விரிவுறும். அவற்றால் பிரணவம், பீஜம், கிளிங்கம், குஷி, அனுஷ்ரம், சாந்தம் போன்றவற்றை தனித்தனியே வேறு வேறு வேறாகும். அப்படிப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்திரங்களில் சாந்த மந்திரங்கள் ஏசுரி, பஞ்சாசரி, சேஷாத்திரி, பாகஷ மந்திரம், மிருத்யுங்க செய மந்திரம், பிரசாத காயத்ரி மந்திரம், பர்ஷாயித்திர மந்திரம், பஞ்சபிரம்ம மந்திரம், தட்சிணாமூர்த்தி மந்திரம், நீலகண்ட மந்திரம், பிரம்ம மந்திரம், பிரம்ம விஷ்ணு மந்திரம் என பல வகை உத்தி செயலுக்கான மந்திரங்கள் உள்ளன. மேலும் பெண் தெய்வங்களுக்கான மந்திரங்களும் உள்ளன. அவற்றில் அத்ருவ வேதத்தில் கூறிய மந்திரங்களையும் நாம் பின்னிட்ட பதிவுகளில் நாம் பார்க்கலாம். அதுவரை நல்ல சமூகத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்கிறோம், மந்திரங்களை பற்றியும். ஏன்னா மந்திரம்னா இன்றைய காலகட்டத்தில் தவறான கருத்துக்கள் பார்வை இருக்குது, அதை உடைச்செறியணும். மந்திரத்தில் நன்மை மட்டுமே செய்ய முடியும், நன்மையை கொண்டு பல அற்புதங்கள் நிகழ்த்த முடியுங்கிறத காட்டுறதுக்கு தான் ஏன்னா சித்தமர் சித்த பெருமக்கள் அதை நமக்கு உணர்த்தியிருக்காங்க. அதன்படி நாம் செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவை நம்ம தொடர்ந்து உங்களோட பகிர்ந்துக்கிறோம். இதை வெளிப்படுத்தி நீங்கள் யாவும் நன்மை அடையணும், நல்ல சமூகத்தை வளர்த்தணுங்கிறது அடியனுடைய கருத்து. எனவே நல்ல சமூகத்தை வளர்த்தி மேலும் மேலும் நல்ல பல கருத்துக்கள் உதிர்ந்த சமூகமாக, பக்குவப்பட்ட சமூகமாக மாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களுடன் யாம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.